வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் கிச்சனில் வீணாகக்கூடிய கழிவுகளை வச்சு தான் நம்ம ரோஜா செடிகளுக்கு இன்றைக்கி உரம் தயாரிக்க போகிறோம். நம்ம வீட்டில் கிச்சனில் வீணாகக்கூடிய காய்கறி கழிவுகளிலிருந்து நம்மளால் ஈஸியாக ஒரு 60% உர தேவையை பூர்த்தி செஞ்சிடலாங்க. மீதி இருக்கக்கூடிய 40% தான் நம்ம கடைகளில் போய் வாங்குற மாதிரி இருக்கும். அதுலேயும் ஒரு சில உரங்களை நம்மளால் ஈஸியாக வீட்டிலே உற்பத்தி செஞ்சுக்க முடியும். அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மீன் அமிலம், பஞ்சகவ்யா, வாழைப்பழ அமில கரைசல் போன்றவற்றை நம்மளாலேயே எளிதாக உற்பத்தி செஞ்சுக்க முடியும். நான் இது போல் தாங்க செய்வேன். எங்கள் வீட்டில் காய்கறி கழிவுகள் எது வேஸ்ட் ஆனாலும் அது எல்லாத்தையுமே லிக்விடாக மாற்றி செடிகளுக்கு கொடுத்துருவேன். அது போக இன்னும் ஒரு 40% பார்த்தீங்க அப்படின்னா உரங்கள் வாங்கி வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பயன்படுத்துவேன். நான் வாங்கக்கூடிய உரங்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமானதாக சிலது சொல்லலாம். அதாவது எப்சம் சால்ட் சொல்லலாம், எலும்பு தூள் சொல்லலாம், கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு, இது போன்ற உரங்களை நான் பெரும்பாலும் ரோஜா செடிகளுக்கு பயன்படுத்துவேன். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி தான். அப்பப்போ மிக்ஸ்டாக வந்து சில உரங்களையும் சேர்த்து பயன்படுத்துறது உண்டு. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சீவிட் fertilizer சொல்லுவாங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு ரிசல்ட்டை வந்து தரும். அதற்கான வீடியோவும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். சீவிட் fertilizer ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னீங்கன்னா குறைந்த அளவு ஒரு 3லேருந்து ஒரு 6 மாத காலத்துக்கு வருங்க. எனக்கெல்லாம் 6 மாதத்துக்கு தாராளமாக வருது. ஏன்னா நான் அந்த ஒரு உரம் மட்டும் நான் பயன்படுத்த மாட்டேன். நான் எல்லா உரங்களும் சேர்த்து பயன்படுத்துறதுனால நான் வாங்கக்கூடிய அந்த ஒரு உரம் ரொம்ப நாட்களுக்கு வருது. அடுத்ததாக முக்கியமாக ஒரு உரம் அப்படின்னா வந்து மண்புழு உரம் சொல்லலாங்க. இந்த மண்புழு உரம் நான் வெயில் ஆரம்பிக்கிற சமயத்தில் நான் பயன்படுத்துவேன். இன்னும் ஒரு 10 நாட்கள் கழித்து நான் ஒரு மூட்டை அளவுக்கு மண்புழு உரம் வாங்கி வச்சுக்கிட்டேன்னா அப்படின்னா ஒரு 10 நாட்களுக்கு எல்லா செடிகளுக்கும் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். நான் மண்புழு உரத்தை அதிகமான அளவு வெயில் காலங்களில் தாங்க பயன்படுத்துவேன். அப்போ தான் வெயில் காலங்கள்லேயும் நம்முடைய ரோஜா செடியினுடைய வேர் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். மண்புழு உரம் அதிக அளவில் குளிர்ச்சியை தருது. அடுத்ததாக வேப்பம் புண்ணாக்குங்க. இந்த வேப்பம் புண்ணாக்கை தண்ணீரில் போட்டு ஒரு நாள் வச்சுருந்துட்டு ரொம்ப ரொம்ப குறைந்த ரேஷியோவில் உங்களுடைய ரோஜா செடிகளுக்கு நீங்கள் ஊற்றி விட்டலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு 10-15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் உங்களுடைய ரோஜா செடிகளுக்கு மண்ணில் கலந்து கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால ரோஜா செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. இப்போ என்னுடைய செடிகள்ல எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நோய் தாக்குதல் இலைகளில் அதிக அளவு இருக்காது. அதுக்கு காரணம், முக்கியமான காரணம்னு சொன்னால் அது வேப்பம் புண்ணாக்கு தான். நம்ம காய்கறி வளர்க்குற மாதிரி இருந்தால் தான் பிரச்சனைங்க. காய்கறிகளுக்கு நம்ம வேப்பம் புண்ணாக்கு அறுவடை சமயத்துலலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய காய் வந்து கசப்பேறிடும். ஆனால் ரோஜா செடிகளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் நம்ம தாராளமாக வேப்பம் புண்ணாக்கு ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு திறனோட உங்களுடைய ரோஜா செடி செயல்படும். ஆனால் நீங்கள் அந்த கொடுக்குற அளவையும் கரெக்டாக பார்த்து கொடுக்கணுங்க. உங்களுடைய செடிகளுக்கு ஒரு தடவை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய செடியினுடைய இலைகள் வந்து ஒரு மாதிரி பழுத்த மாதிரி ஆகுதான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் தொடர்ச்சியாக கொடுங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா வந்து வேப்பம் புண்ணாக்குக்கு சில செடிகள் காய். சரிங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் வேஸ்ட்டான திங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தாரலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் 10 ரூபாய்க்கு தான் விற்கிது ஒரு பூ. அதனால் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கொய்யா பழங்க, கொய்யா பழம் இத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதில் ஒரு 4 பழம் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளியோட அந்த ஹெட்டு கட் பண்ணதோடு இருக்குது. இதெல்லாம் தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி வேஸ்ட்டான காய்கறிகள், பழங்கள். இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக ஃபஸ்ட்டு நறுக்கிக்கலாம். கொய்யா பழமாகட்டும் காலிஃப்ளவர் ஆகட்டும் இந்த ரெண்டுலேயுமே பொட்டாசியம் சத்து அதிக அளவில் இருக்குதுங்க. இதனால் ரோஜா செடிகள் நல்லா தளிர் விட்டு வரும். அடுத்ததாக எங்கள் வீட்டில் வேஸ்ட்டானது பார்த்திங்கன்னா இந்த தோசை மாவு தாங்க. வீட்டில் தோசை ஊற்றிட்டு வீணானதை கடைசியாக வந்து அந்த தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. அதை நான் அப்படியே சுட்டுட்டு வந்துட்டேன். இதையும் வந்து நம்ம செடிக்கு உரமாக பயன்படுத்திக்கலாம் இன்றைக்கி. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த காலிஃப்ளவர், தக்காளி, கொய்யாப்பழம் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்பீங்க கொய்யாப்பழம் பயன்படுத்துறதுனால எறும்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எறும்பு வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து இந்த தண்ணீரை கொடுத்ததுக்கப்புறம் மேலே தூவி விட்டுருங்க. அதே போல் வேப்பம் புண்ணாக்கு அல்லது மீன் அமிலம் லைட்டாக தெளிச்சு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எறும்பு தொல்லை இருக்காதுங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏன்னா எங்கள் வீட்டு பழைய வீட்டில் தான் நான் ரோஜா செடிகள் எல்லாம் வச்சுருக்கேன். அது போல் ரோஜா செடிகளில் எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லை. அஸ்வினி தாக்குதல் போன்ற தாக்குதல் இருந்துச்சுன்னா எறும்பு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கேரியர் பண்ணி எடுத்துக்கொண்டே விட்டுரும். ஆனால் வந்து நோய் தாக்குதல் இல்லாமல் என்னோடய இலைகள் இருக்கிறதுனால எறும்புகள் இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம செடிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பக்கெட்டில் நல்லா சுத்தமான தண்ணீர் எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற இந்த மாவை வந்து தோசை மாவை வந்து கலந்துக்கிறேங்க. இந்த தோசை மாவு வேஸ்ட்டாக தூக்கி எறியக்கூடியது தான். அதனால தான் நான் இதுக்கு பயன்படுத்திக்கிறேன். நீங்கள் வெறுமனே தோசை மாவு கரைச்சி ஊற்றினீங்கன்னா கூட செடி வந்து நல்லாவே ஒரு மாற்றம் தெரியும். இப்போ அடுத்ததை நம்ம அரைச்சி எடுத்த இந்த கலவையிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு எடுத்து மட்டும் ஒரு பக்கெட் தண்ணீரில் அப்படியே கரைச்சி விட்டுறாங்க. அவ்வளோதான். இப்போது ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா இந்த செடிக்கு வந்து நான் கொஞ்சம் வந்து மாட்டு சாண உரம் வந்து கொடுத்துருக்குறேங்க. இப்போ அது மேலேயே வந்து இந்த ஒரு தண்ணீரை வந்து ஊற்றி விட்டுறலாங்க. எப்போவுமே ரோஜா செடிகளுக்கு அந்த கட் பண்ணுற சமயத்தில் கொஞ்சம் வந்து உரச்சத்து தேவை. அதனால் நீங்கள் பூக்களை கட் பண்ணுறப்போ ஏதாவது ஒரு உரம் கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தளிர் வந்து சீக்கிரமாக வந்து மொட்டுக்கள் வர்றதுக்கு அது வாய்ப்பாக அமையும். இப்போ அடுத்ததாக வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. நான் அரைச்சி வச்சதை மீதியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு நாளைக்கு வந்து அப்படியே வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆக விட்டுறேன். நல்லா வந்து புளிக்க வச்சிட்றேன். ஒரு நாள் கழித்து நீங்கள் வந்து 2 நாள் வரைக்குமே வந்து இதை வந்து கலந்து பயன்படுத்துகிறப்போ அதிகமான செடிகளுக்கு உங்களால் கொடுக்க முடியும். நான் எப்போவுமே இந்த மாதிரி அரைச்சேன்னா அப்போவே கொடுத்துருவாங்க. ஒரு சில சமயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் ஃபெர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சும் பயன்படுத்துவேன். பாதி அளவுக்கு கொடுத்துட்டு மீதி பாதியை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து ஊற்றி வச்சுட்டும் கொடுப்பேன். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். அந்த செடிகளுக்கு அதோட உரச்சத்து கிடைச்சா போதுங்க. அந்த சத்து இருந்தாவே உங்களுடைய செடிகள் நல்லாவே வளரும். ஆனால் முக்கியமான சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மண் பகுதியில் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த செடி ஏற்றுக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற உரங்கள் நம்ம கொடுக்குறப்போ அது எடுத்துக்கும். அதனால் மண் கலவையை பார்த்து செய்யுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.